ஏதோ தன்னை நினச்சு ஜெயலலிதா அம்மையார் மாதிரி நினைச்சுட்டு சவுண்ட் விடுறாரு எம்ஜிஆரை போல அம்மா பேர அம்மா பேர சொல்லி அவர் போல என்னமோ மக்கள் கூட்டிருக்கணும் ஒண்ணுமே இல்லப்பா நான் தொண்டேன் கீழே இருந்தா மேல வந்து பல கூட்டத்தில் சொல்லிட்டேன் அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் டிகிரி உழைத்து வேலை தேடுபவரா உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் டுவெண்டி ஃபோர் இன்டு செவன் மல்டிஃபோம் டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள் ஸ்டாலின் சொல்றார் எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆரை போல அம்மா பேர அம்மா பேரை சொல்லி அவரை போல என்னமோ மக்கள் கூட்டிருக்கணும் நான் ஒன்றுமே இல்லைப்பா நான் தொண்டேன் கீழே இருந்தால் மேலே வந்து பல கூட்டத்தில் சொல்லிட்டேன் கீழே இங்கே இருக்கின்றவரை போல எங்களுடைய தலைவர்கள் பேச்சை கேட்டு படிப்படியாக உயர்ந்து இங்கே வந்திருக்கிறேன் நான் பல கூட்டத்தில் சொல்லியாச்சு நான் தலைவர் என்று எப்போதுமே சொன்னது கிடையாது எல்லா தொலைக்காட்சியில நீங்கள் பாருங்க பல்வேறு கூட்டத்தில் பேசிய பேச்செல்லாம் கேளுங்க ஏன்னா அவர் கேட்கறதுக்கும் எப்போ கேட்டதும் கிடையாது அவரு மற்றவர் சொல்லுவதும் கேட்க மாட்டார் தனக்கும் கிடையாது அது வேண்டாம் தப்பாக போயிடும் வேண்டாம் அதிகமாக பேசினா அவர் வே விமர்சனம் பண்ண ஒருமையில பேசினான்னு சொல்லுவார் ஆக திரு ஸ்டாலின் அவர்களே தயவு செய்து நாங்கள் பேசுவதை கவனிங்க அது மட்டும் இல்லை நீங்கள் வந்த பாதை வேற நாங்கள் வந்த பாதை வேறு நீங்கள் வரும்போது உங்கள் அப்பா முதலமைச்சராக இருந்தார் உங்கள் அப்பா திமுக தலைவராக இருந்தார் அழகாக சீட்டு கொடுத்தாரு உங்கள் அப்பாவோடைய செல்வாக்கில் நீங்கள் எம்எல்ஏ ஆனீங்க மந்திரி ஆனிங்க தொழில் முதலமைச்சர் ஆனீங்க திமுக ஆனீங்க உங்களுடைய பாதை வேறு எங்களாட்டம் இங்கே இருக்கிறவங்களாட்டம் உங்களை போல நின்று தலைவருடைய பேச்சை கேட்டு இருந்து ஒன்றிய பொறுப்பு இருந்து மாவட்ட பொறுப்பு இருந்து மாநில பொறுப்பு இருந்து எம்எல்ஏ இருந்து எம்பி இருந்து மந்திரி இயக்கத்திற்கு கடினமாக உழைத்த காரணத்தினாலே இந்த இயக்கத்துக்கு விசுவாசமாக இருந்த காரணத்தினாலே இங்க இருக்கின்ற நிர்வாகிகள் இங்க இருக்கின்ற பொதுமக்கள் கூட்டத்தில் போனா நான் யார் தெரியுமா முத்துவேல் கருணாடைய மகன் உங்க அப்பா பேரை சொல்லிதான் உனக்கே தெரியுது உங்க அப்பாவுடைய அடையாளத்தை தான் நீ வாழ்ந்துட்டு இருக்கிற அப்படித்தானே ஸ்டாலின் சொல்றார் எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆரை போல அம்மா பேர அம்மா பேரை சொல்லி அவர் போல என்னமோ மக்கள் கூட்டிருக்கணும் நான் ஒண்ணுமே இல்லப்பா நான் தொண்டேன் கீழே இருந்தா மேல வந்து பல கூட்டத்தில் சொல்லிட்டேன் கீழே இங்க இருக்கின்றவரை போல எங்களுடைய தலைவர் பேச்சை கேட்டு படிப்படியா உயர்ந்து இங்க வந்திருக்கிறேன் நான் பல கூட்டத்தில் சொல்லியாச்சு நான் தலைவர் என்று எப்போதுமே சொன்னது கிடையாது எல்லா தொலைக்காட்சியில் நீங்கள் பாருங்க பல்வேறு கூட்டத்தில் பேசிய பேச்செல்லாம் கேளுங்க ஏன்னா அவர் கேட்கறதுக்கும் எப்போ கேட்டதும் கிடையாது அவரு மற்றவர்கள் சொல்லுவதும் கேட்க மாட்டார் தனக்கும் கிடையாது அது வேண்டாம் தப்பாக போயிடும் வேண்டாம் அதிகமாக பேசினா அவர் வேற விமர்சனம் என்னை ஒருமையில பேசினான்னு சொல்லுவார் ஆக திரு ஸ்டாலின் அவர்களே தயவு செய்து நாங்கள் பேசுவதை கவனிங்க அது மட்டும் இல்லை நீங்கள் வந்த பாதை வேற நாங்கள் வந்த பாதை வேறு நீங்கள் வரும்போது உங்கள் அப்பா முதலமைச்சராக இருந்தார் உங்கள் அப்பா திமுக தலைவராக இருந்தார் அழகாக சீட்டு கொடுத்தாரு உங்கள் அப்பாவுடைய செல்வாக்கில் நீங்கள் எம்எல்ஏ ஆனீங்க மந்திரி ஆனீங்க தொழில் முதலமைச்சர் ஆனிங்க திமுக ஆனீங்க உங்களுடைய பாதை வேறு எங்களாட்டம் இங்கே இருக்கிறவங்களாட்டம் உங்களை போல நின்று தலைவருடைய பேச்சை கேட்டு கிளை செயலாளர் இருந்து ஒன்றிய பொறுப்பு இருந்து மாவட்ட பொறுப்பு இருந்து மாநில பொறுப்பு இருந்து எம்எல்ஏ இருந்து எம்பி இருந்து மந்திரி இயக்கத்திற்கு கடினமாக உழைத்த காரணத்தினாலே இந்த இயக்கத்துக்கு விசுவாசமாக இருந்த காரணத்தினாலே இங்கே இருக்கின்ற நிர்வாகிகள் இங்கே இருக்கின்ற பொதுமக்கள் கூட்டத்தில் போனால் நான் யார் தெரியுமா முத்துவேல் கருணாடைய மகன் உங்க அப்பா பேரை சொல்லிதான் உனக்கே தெரியுது உங்கள் அப்பாவுடைய அடையாளத்தை தான் நீ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற அப்படித்தானே அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர் வேலை தேடுபவரா உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் டுவெண்டி ஃபோர் இன்டு செவன் மல்டிஃபார்ம் டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்